அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
என் பேர் வந்து அரவிந்த் சாமி, சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மண்புழுன்ற சேனல்லேருந்து வந்திருக்கோண்ணா.
சரிங்க.
அதாவது நீங்கள் மீன் பண்ணை போட்டு நல்லா பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதனால் நான் வந்திருக்கேண்ணா. இப்போ வந்து எனக்கு தகவல் வந்து கொஞ்சம் தேவைப்படுதுண்ணா. என்ன தேவைப்படுதுன்னா, எவ்வளோ ஆழத்துலேருந்து பண்ணலாம், சாரி எவ்வளோ ஆழத்துக்கு குழி நோண்டணும், எவ்வளோ இப்போ எப்போ தண்ணி விடணும், எப்போ தண்ணி விட்டு தண்ணி விட்டு கொஞ்ச நாள் கழித்து எப்போ மீன் விடலாம், எந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து மீன் விடுறதுக்கு முன்னாடி ப்ராசஸ் பண்ணுவீங்க, ப்ளஸ் வந்து எவ்வளோ வெயிட்லேருந்து மீன் எடுப்பீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் விஷயம்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கேன்னா, நம்ம மண்புழு நேயர்களுக்காக இதை நீங்கள் சொல்லி தான் ஆகணும், கட்டாயமாக சொல்லி தான் ஆகணும், சரிங்களா?
சரிங்க. ம். கண்டிப்பாக கண்டிப்பாக சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நான் ப்ரா ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து ஜேசிபி
ஓகேண்ணா, அதை அப்படியே ஜோயில் போட்டுருண்ணா, பேசுங்கண்ணா.
ஜேசிபியில் ஒரு நாலடி குழி எடுத்தணுங்கண்ணா.
நாலு அடி.
ஆமாம்.
சரி, இல்லைண்ணா இப்போ நேர் இப்போ நிலம் இப்படி இருக்குன்னா சமமாக எடுப்பீங்களா, இல்லை சைடு வாக்கில் எடுக்கிற மாதிரி எடுப்பீங்களா?
இல்லை, சமமான பரப்பில் ஒரு சைடு கொஞ்சம் டவுன் வர மாதிரி ஒரு நாலடி குழி வர மாதிரி எடுத்துணுங்கண்ணா.
சரிண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் குழி நோண்டுறீங்க, இப்போ அடுத்த ப்ராசஸ் வந்து என்னென்ன பண்ணுவீங்க?
ம். அடுத்த ப்ராசஸ் வந்து தண்ணி விடணுங்கண்ணா.
தண்ணி தண்ணி வந்து எவ்வளோக்கு நான் விடுவீங்க, இல்லை அப்புறம் வரைக்கும் விடுவீங்களா,
ஆமாம். தண்ணி இல்லை, தண்ணி வந்து ஒரு நெஞ்ச அளவுக்கு வர மாதிரி விடணுங்கண்ணா.
நெஞ்ச அளவுக்கு விடுவீங்க?
ஆமாங்கண்ணா. ஒரு நாலடி தண்ணி வர அளவுக்கு விடணுங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
தண்ணி விட்டு ஒரு டூ டேஸில் வந்து சாணி கொஞ்சம் கரைக்கணுங்கண்ணா.
ஓ, ரெண்டு நாள்லேயே வந்து பண்ணி ஆகணும்.
ஆ, சாணி கரைக்கணுண்ணா.
சரிண்ணா. எவ்வளோண்ணா சாணி கரைப்பீங்க? அது என்ன அளவு என்ன இருக்கா?
சாணி வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஒரு ஐநூறு கிலோ வந்து ஒரு எழுநூறு கிலோ கரைக்கலாங்கண்ணா.
ஓ, ஒரு ஏக்கருக்கு வந்து ஐநூறு கிலோலேருந்து எழுநூறு கிலோ கரைப்பீங்க.
ஆ, ஆமாங்கண்ணா.
சரிண்ணா. அது கரைச்சி இப்போ எத்தனை நாள் அப்படியே விடுவீங்க அது?
இப்போ கரைச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது நாளில் வந்து தண்ணி வந்து லைட் க்ரீன் கலர் கிளிப்பச்சை கலரில் மாறுங்கண்ணா.
ஓ, லைட்டு க்ரீனு.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா. அதாவது பாசை பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது.
ஆ, ஆமாம், பாசை பாசை பிடிக்கும். பேசிக்காகவே பாசை பிடிக்கணும் தண்ணி விட்டாவே.
சரிண்ணா சரிண்ணா.
அது ஒரு முப்பது நாற்பது நாளில் பாசை பிடிச்சிரும்.
அண்ணா அப்படி சரிண்ணா.
கிளிப்பச்சை கலரில் வருங்கண்ணா தண்ணி. கிளிப்பச்சை கலரில் வந்த உடனே வந்து மீன் விடுறதுக்கு கரெக்டான ஸ்டேஜின்னு சொல்லிக்கலாம்.
அது எப்படி நான் செக் பண்ணி பண்ணுவீங்களா, இல்லை கிளிப் வச்சு கலரில் வந்தோம்னாலே நம்ம நல்லா பாசை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுமா?
இல்லை இல்லை இப்போ நான் நார்மலாகவே கிளிப்பச்சை கலரில் வந்தாலே பாசை கரெக்டாக கட்டியிருக்கு.
பாசை நல்லா கரெக்டாக கட்டியிருக்கு.
ஆமாம், ரொம்ப டார்க்காகவும் ஆகக்கூடாதுங்கண்ணா.
ஓகேண்ணா
லைட்டாக கிளிப்பச்சை கலரில் இருந்தாலே மீன் விடலாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க?
ஆ ஆ
இல்லை வந்து இது படிப்பு தேவையா இல்லை படிப்பு தேவையில்லையா, எப்படி அது?
இல்லைண்ணா, இது படிப்புக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கண்ணா.
துளிக்குள்ள சம்மந்தம் கிடையாது.
ஆ, துளி கூட சம்மந்தம் இல்லைங்கண்ணா.
இப்போ நம்ம படித்த பசங்க நிறைய பேர் வேலை இல்லாத இருக்காங்க. நம்ம மண்ணை நம்பி கரெக்டாக வரலாமா, பண்ணலாமா இதை தொழிலை?
ஆ கண்டிப்பாக நான் விவசாயத்தை விட இது பெஸ்ட்டான தொழில் தான்.
விவசாயத்தை விட பெஸ்ட்டான தொழில்.
ஆமாங்கண்ணா. விவசாயம் வந்து ஒரு டைம் லாஸ் வரும், ஒரு டைமு லாபம் வரும். இது வந்து அப்படி இல்லைங்கண்ணா.
சரிண்ணா
எப்பயுமே ஓரளவு காமனான ஒரு வருமானம் வரும்.
சரிண்ணா. இப்போ படித்தவங்களும் பண்ணலாம், படிக்காதவங்களும் பண்ணலாம். படிப்பு எதுவுமே வந்து ஒரு இது தொழில் பண்ணுறதுக்கு உண்டான நோக்கமேன்னு சொல்லி சொல்லலை. அண்ணன் வந்து தெளிவாக சொல்லிட்டுக்கிறார். ஆனால் இன்னொரு கொஸ்டின்லாம் நான் உங்ககிட்ட கேட்கலாமாண்ணா?
கேட்கலாங்கண்ணா.
இப்போ என்னன்னா, இப்போ வந்து நீங்கள் மீன் மீன் குஞ்சாக விடுவீங்களா இல்லை மீனாக விடுவீங்களா?
இப்போ வந்து நாங்கள் மீன் குஞ்சா வந்து குஞ்சு வந்து சின்ன குஞ்சாக எடுக்கிறோம்னா கல்கத்தாவில் வந்து
ஓகேண்ணா. மீன் குஞ்சாக வந்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி குட்டையில் விடுவீங்களா இல்லை அதுக்குன்னு தனியாக இடம் இருக்காண்ணா?
இல்லைங்கண்ணா, அது நாங்கள் தனியாக சிமெண்ட் தொட்டி கட்டியிருக்கோங்கண்ணா.
ஓ, ஃபஸ்ட்டு பார்த்தோம் அந்த தொட்டி.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அதுலேயும் சேம் ப்ராசஸ்ங்கண்ணா. சிமெண்ட் தொட்டியில் ஒரு ஒன் வீக்லேயே சிமெண்ட் தொட்டியில் பாசை கட்டிடும்.
ஓ, அது இப்போ சிமெண்ட்டுன்றனால வந்து சுற்றி பாஸ் ஆகிடும்.
ஆ அது உடனே பாசை கட்டிடும்.
ஓகேண்ணா
அது ஒன் வீக்கில் அது மீன் குஞ்சு கல்கத்தாவிலேருந்து நாங்கள் டைரெக்டாக வாங்குகிறோம்.
ஓகேண்ணா. ஆனால் உங்களுக்கு தப்பாக எடுத்துக்க வேணாம், ஏன்னா நான் இது கேட்டே ஆகணும்.
ம் ம்
இப்போ உங்களுக்கு வந்து எவ்வளோண்ணா குஞ்சு கொடுப்பாங்க மீன் குஞ்சு?
எங்களுக்கு வந்து ஒன்றா ரூபாயில் கொடுக்குறாங்கண்ணா.
ஒரு குஞ்சு வந்து ஒன்றா ரூபா.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
சரிண்ணா.
அது வந்து நாம் வந்து சிமெண்ட் தொட்டியில் விட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் வந்து நல்லா பெரிய சைஸாக ஒரு ஒரு ரூபா காயின் சைஸ் வந்துடுங்கண்ணா.
இப்போ இதுக்கும் மற்றது எப்படி இந்த கோழியெல்லாம் அடக்காக்கிற மாதிரி தான் இதுக்கு நீங்கள் அடக்காத்து தான் பண்ணுறீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரிண்ணா.
அது கொஞ்சம் பெரிய சைஸ் ஆன உடனே எடுத்து பெரிய தொட்டியில் விட்டுறலாங்கண்ணா.
ஓ, எடுத்து இந்த மாதிரி குட்டையில் வந்து நீங்கள் விட்டுருவீங்க.
ஆமாங்கண்ணா. ஒரு ரெண்டு மாதம் சிமெண்ட் தொட்டியில் வளர்த்து அதுக்கு மேலே பெரிய தொட்டியில் விட்டோம்னா கன்ஃபார்மாக நம்மளுக்கு மீன் இருக்குன்னு தெரியுங்கண்ணா.
ம். ஓ, கன்ஃபார்ம் அது.
ஆமாம்மா.
சரிண்ணா. இப்போ எவ்வளோ கிலோலேருந்து நீங்கள் விற்க ஆரம்பிப்பீங்கண்ணா?
இப் ஒன் கேஜி வந்தாலே விற்க ஆரம்பிச்சிருவோண்ணா.
ஓகேண்ணா. இல்லைண்ணா, இப்போ நான் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையில் மட்டும் நீங்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்தீங்க.
ஆமாங்கண்ணா
மீன் பிடிச்சி வந்து அவங்க ட்ரம்மில் வந்து கேஸு சாரி அந்த ஆக்சிஜன்லாம் விட்டு அந்த எடுத்துகிட்டு போனாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ அது வந்து அவங்க எங்கண்ணா விடுவாங்க?
அவங்க வந்து பெரிய பெரிய ஏரி டெண்டர் எடுத்துருக்காங்க இல்லைங்களாண்ணா.
ஓ, டெண்டர் எடுக்கும்போது இங்கேருந்து தான் வாங்கிட்டு போய் பண்ணுறாங்க.
ஆமாங்கண்ணா. இங்கேருந்து ஆமாம் நாங்கள் மீன் குஞ்சாக வளர்த்து கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் மீன் விடுறதெல்லாம் நாங்கள் இருபதாயிரம் மீனாக ஃபஸ்ட் டைம் தெரியாமல் விட்டுட்டோம்.
ஓ ஓ
அதனால் மீன் வளர்ச்சி ஒரு கிலோவுக்கு மேலே வரல.
சரிண்ணா.
நார்மலாக எட்நூறு கிராம் ஒரு கிலோ தான் வந்தது.
இப்போ மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி இதுலேயும் மக்கள் தொகை மாதிரி தான் கணக்கு எடுத்து நம்ம விடணும்.
ம் கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
கம்மியாக விட்டால் நல்லாயிருக்கும், அதிகமாக விட்டால் இதாயிரும்.
ஆமாம் கண்டிப்பாங்கண்ணா. ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூணாயிரத்தி ஐநூறு மீன் தானே விடணும். நாங்கள் அப்படியே டபுளாக ஏழாயிரம் மீன் விட்டதுனால ஒரு கிலோ வரல.
சரிண்ணா. ஓ
ரஸ்ட்டு அதாவது வந்து ஏழ்நூறு கிராம் எட்நூறு கிராம் தான் வளர்ந்தது.
ஓ குறைவா அந்த குறை பிரசவன்ற மாதிரி அந்த குறை குறையாக வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம். வளர்ச்சி குறைஞ்சிருச்சு. ம் மீன் வளர்ச்சி குறைஞ்சிருச்சு.
சரிண்ணா.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ராஃபிட் இருக்கா இல்லையா? ஏன்னா டைட்லேயே வந்து நான் அதான் போட போகிறேன்.
இது ம்
தமிழ்லைனில் வந்து மீன் வளர்ப்பில் லாபம் இருக்கின்றதா இல்லையா கொஸ்டின் மார்க் தான்.
ஆ ம்
ஏன்னா நிறைய பேர் பண்ணவங்க ஃபுல்லாக லாஸ் லாஸ் தான். நம்மளுக்கு எப்படின்னா இப்போ
இப்போ வந்து மீன் பண்ணையில் பார்த்தீங்கன்னா அது கரெக்டான ப்ரா ப்ராப்பராக செஞ்சால் மட்டும்தாண்ணா லாபம் வரும்.
ஓகேண்ணா.
மொத்தமாக செஞ்சாலாம் லாபம் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்கண்ணா.
சரிண்ணா.
ப்ராப்பராக ப்ராப்பரானா வந்துண்ணா இது வந்து விவசாயத்துக்கு உட்பட்ட தொழில் இது.
ப்ராப்பரானா எந்த மாதிரிண்ணா கொஞ்சம் சொன்னால் ஆகும்? ஆமாண்ணா.
அப்படின்றப்போ வந்து ஆடு மாடு வச்சுருக்கணும்.
ம்.
இந்த தண்ணி வேஸ்ட் ஆகாமல் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்தணும்.
சரிண்ணா.
விவசாயத்துக்கு பயன்படுத்தி அதில் வர பில்லு அது இது எல்லாம் அறுத்து இதுக்கு மீனுக்கு கூட கட் பண்ணி போடலாம்.
ஓ,
அதனுடைய சாணத்தை கொஞ்சம் போடலாம் மீனுக்கு. சாணம் வந்து பாச உருவாகிறதுக்காக சாணம் போடலாம்.
ஓகேண்ணா. இப்போ வந்து ஐந்தொழில் பண்ணுற மாதிரி எல்லா தொழிலும் பண்ணிங்கன்னா அந்த மீன் தொழிலும் சேர்ந்து பண்ணிட்டு போயிடலாம், கூடையோடு கூட பண்ணுற மாதிரி
ஆமாண்ணா. ஆமாம்மா, கண்டிப்பாக ஒரு ஏக்கர் விவசாய நிலம் இருக்குன்னா ஒரு தொட்டி, ஒரு ஏக்கர் விவசாய மீன் தொட்டினா ஒரு ஏக்கர் விவசாய நிலம் இருந்தால் ப்ராஃபிட்டுங்கண்ணா.
ப்ராஃபிட். இப்
இந்த தண்ணியை வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியை வந்து இன்னொரு இதுக்கு யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணால் தான் தென்னை வாழை இதெல்லாம் போடலாங்கண்ணா.
சரிண்ணா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு தென்னை வாழைக்கு வந்து இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணலாம்.
இது ஆமாம், கரும்பு எல்லாத்துக்குமே போடலாம்.
சரிண்ணா, எனக்கு எனக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், எப்போ இந்த சின்ன டவுசர் போட்ட காலத்துலேருந்து நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
ம்
இவ்வளோ பெரிய தொட்டி கட்டுறாங்களே, இந்த தொட்டிக்கு வந்து தண்ணியும் ஊற்றுறாங்களே, இந்த த இந்த இது வந்து நம்மளுக்கு சலிச்சு போச்சு, எனக்கு மீன் வளர்ப்பே வேணாடா போடா, லாஸ் ஆகிடுது இல்லை லாபம் ஆகிடுது, இல்லை வந்து வேறு எதனா போட்டு பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா. ம் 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 ம்
அப்போ அந்த குழியை வந்து என்ன பண்ணுவீங்க? இந்த குட்டியை
இதை குழி அதான் நான் இந்த மண்ணை வந்து நாங்கள் கரையாக தான் போட்டிருக்கோம்.
கரையாக தான் போட்டிருப்பீங்க,
ஆமாம், அதை வந்து சமன் பண்ணிடலாங்கண்ணா. சமன் பண்ணிட்டு விவசாயமாக பண்ணிக்கலாம், விவசாயம் பண்ணிக்கலாங்கண்ணா.
சமன் பண்ணி விவசாயம் பண்ணலாம். இல்லை, ஒரு சில இடத்துல நான் வந்து கேள்விப்பட்டேன். பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திராவில் ஒரு பண்ணை விசிட் பண்ணேன் நான், இறால் பண்ணை.
சரிங்கண்ணா.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி வந்து நான் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு நெல் நாங்கள் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து எடுத்துகிட்டு அறுத்து எடுத்துருவோம் நாங்கள். அதாவது கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டோம், இது முழுக்க முழுக்க நேச்சுரல் ஆர்கானிக்காக வந்துடுது, நம்ம எந்த ஒரு இதுவும் போட தேவையில்லை.
ம் ம்
ஏன்னா வந்து மீனோட எச்சமே வந்து இதில் அல அல அளவு கடந்த நம்மளுக்கு ஒரு புரோட்டீன் சத்து மாதிரி கிடைக்குதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அது உண்மையா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா. ஆ கண்டிப்பாக உண்மைங்கண்ணா.
உண்மைதான் அது.
ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம அது இப்போ நிறைய விட்டு நம்ம விவசாயங்களும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ கண்டிப்பாக விவசாயம் பண்ணிக்கலாங்கண்ணா. இப்போ ஆடு மாடு கழிவு மாதிரி தான் மீனுடைய கழிவும் வந்து எருவு தாண்ணா.
சரிண்ணா, இப்போ நீங்கள் இங்கே நம்ம பண்ணையில் என்னென்ன வகைகள் மீன்னா வச்சுருக்கீங்க?
ம் ஏ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா நாலு ரக மீன் இருக்குங்கண்ணா.
நாலு ரகம் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
என்னென்ன ரகம்ண்ணா தெரிஞ்சுக்கலாங்களா?
பாறை இருக்குங்கண்ணா.
பாறை, புல்கண்டை, சரிண்ணா.
புல்கண்டை. ஆமாங்கண்ணா. பாறை புல்கண்டை பொட்லா இருக்குங்கண்ணா.
பொட்லா, சரிண்ணா.
ஆமாங்கண்ணா. ஜிலேபி இருக்குங்கண்ணா.
சரிண்ணா, இப்போ நாலு மீன் சொன்னீங்க இல்லையா?
ம்
இப்போ ஜிலேபி எவ்வளோ சைஸில் நீங்கள் இடம்னா எவ்வளோ சைஸ் வரைக்கும் அது வரும்?
ஜிலேபி வந்து நாலு மாதத்துலேயே இரநூறு கிராம் வந்துடுங்கண்ணா.
நாலு மாதத்துல இரநூறு கிராம். நல்லா பெருசாக அந்த ஜிலேபினா அந்த டேம் கண்டா அதெல்லாம் சொல் விவசாய மீனாக தான் ஜிலேபின்னு சொல்லுவீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. விவசாய மீன். ஆமாங்கண்ணா, விவசாய மீன் தான் ஜிலேபிங்கண்ணா.
சரிண்ணா, ஓகேண்ணா. இப்போ வந்து கட்லா அதெல்லாம் எவ்வளோண்ணா பெருசு வரும்?
இந்த புல்கண்டைன்றது வந்து பாசி சாப்பிட்டு வளர்கிற மீனுங்கண்ணா.
சரிண்ணா.
அது வந்து ஒரு தொட்டியில் நாங்கள் வந்து நூறு பாறை மீன் விட்டுருக்கோன்னா பத்து பத்து மீன் மட்டும் புல்கண்டை விடுவோம். இந்த பாசை பில்லெல்லாம் சைடில் இருக்கிற பில்லை சாப்பிட்றதுக்காக.
ஓ, அந்த மாதிரி. அதாவது வந்து உள்ளே வந்து குட்டையை வந்து க்ளீன் பண்ணுற அந்த டேங்க் கிளீனர் மாதிரி.
ஆமாம், குட்டியை. ஆமாம்மா, குட்டியை சுத்தமும் பண்ணிக்கும், மீனும் வளர்ந்துரும்ண்ணா.
ஓ, அது அப்படியே உற்பத்தி ஆகும்.
ஆமாம்.
சரிண்ணா, இந்த ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீனுக்கு வந்து எந்த மாதிரி வகையான ஃபீடு வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க?
ஆ இப்போ வந்து நாங்கள் வந்து கோத்ரேஜ் கம்பெனின்னு தீவனம் வருதுங்கண்ணா. கோத்ரேஜ் கம்பெனி.
ஓ, கோகரேஜ் இந்த கம்பெனி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா. ஆ ஆமாம்மாண்ணா.
பண்ணாத தொழில் இல்லையாட்டுங்குது அவங்க.
ஆ கோத்ரேஜ் கம்பெனி அது வந்து கிலோ வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வருதுங்கண்ணா.
காப்பிரைட்ஸ் என்ன போட்டுற போகிறீங்க? இது கிலோ வந்து நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா,
அந்த தீவனம் தான் வாங்கி ஃபஸ்ட் டைம் போட்டோங்கண்ணா.
ஓகேண்ணா.
போட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து பெருசாக லாபம் இல்லைங்கண்ணா, லாபமே இல்லைங்கண்ணா.
லாபமே இல்லை. சரிண்ணா.
இது முறையாக வளர்க்கணுன்னா பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு உட்பட்டு தீவனப்புல், அது இல்லாமல் சொந்தமாக விளைஞ்ச மக்காச்சோளம், ராகி அதெல்லாம் வந்து அரைச்சி நம்மளாம் தீவனம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா அவங்க நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்குற தீவனம் தான் நம்ம இருபது ரூபாயில் செலவு குறைக்கலாம்.
அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா. அந்த இருபது ரூபாயை குறைச்சி அந்த மாதிரி தீவனம் கொடுத்தாங்கன்னா வருமானம் சம்பாதிக்கலாங்கண்ணா.
இப்போ என்னன்னா, இப்போ தீவன காசுன்னு ஏதோ ஒன்று சொன்னீங்க இல்லைங்களா, அது இன்னொரு டைம் சொல்லலாமா?
ஆமாண்ணா. அதான் நான் கம்பெனி தீவனன்றது இருபத்தஞ்சு ரூபாய் நாற்பத்தஞ்சு ரூபான்னு கொடுக்குறாங்கண்ணா.
சரிங்க.
இது நம்மளே விளையிற பொருளை வச்சு உற்பத்தி பண்ணோம்னா இருபது ரூபாயா செலவு குறைக்கலாங்கண்ணா.
ஓ, இப்போ இருபத்தஞ்சி ரூபா சாரி நாற்பத்தஞ்சு ரூபான்ற பண்ணுற செலவை வந்து நம்ம இருபது ரூபா குறைச்சிங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா தான் செலவு நிற்கிது, மீதி லாபத்துக்கு நம்ம பண்ணலான்றீங்களா?
இல்லை இருபது ரூபாயிலே நாம் வந்து பண்ணிக்கலாங்கண்ணா.
இல்லை இருபது ரூபாக்குள்ளே எல்லா செலவும் முடிச்சிக்கலாம்.
ஆமாம், இருபது ரூபாய்க்குள்ளே அடக்கம் பண்ணிடலாங்கண்ணா.
சரிங்க.
இந்த மாதிரி கம்பெனி தீவனம் போட்டு தீ தீவனத்தை போட்டு வளர்க்குறது கொஞ்சம் முட்டாள்தனமான செயலுங்கண்ணா.
சுத்தமான முட்டாள்தனம்.
ஆமாம், அது போட்டோன்னா ஒரு ரூபா கூட லாபம் வராதுங்கண்ணா.
இல்லை, நிறைய தகவலை நீங்கள் பார்த்துருப்பீங்களே, இப்படி தேடினே இருப்பீங்க எல்லாருக்கிட்டையும் வந்து கைபேசியில்.
ம் இல்லைங்கண்ணா, இது மெயினாக நாங்கள் ஆரம்பிச்சதே இந்த யூடியூப்பை பார்த்து தான் ஆரம்பித்தோம். யூடியூப் ஆமாம் ஆமாம்மா, யூடியூப்பை பார்த்து ஆரம்பித்து நாங்கள் இன்றைக்கி பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம்.
நீங்கள் கெட்டதே அதுதானா? சரி, ஓகே, சரிங்க.
அந்த பத்து லட்ச ரூபா முதலீடே எங்களால் எடுக்க முடியல. ஆறு டு ஏழு லட்ச ரூபா கூட வர மாதிரி தெரியல. ஃபஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு லாஸ் தான். ஏன்னா அனுபவத்தை தான் கற்றுக்க முடிஞ்சது. இந்த யூடியூப்பில் பார்த்து வந்து நாங்கள் ஏமாந்து தான் போயிட்டோம் சொல்ல போனோம்னா.
இல்லைங்க, இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் யூடியூப்பை பார்த்து ஏமாந்து போயிட்டீங்க. தோல்வியே சிறந்த அனுபவம்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி மாதிரி நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அது கண்டிப்பாக நான் நேசிக்கிறேன் அந்த வார்த்தையை.
இது இது அதுதான் நான் உண்மை. இதில் வந்து நீங்கள் நாங்கள் அஞ்சு ஏக்கர் போட்டிருக்கிறோம்.
அஞ்சு ஏக்கர் போட்டிருக்கீங்க.
ஆமாம், இப்போ வந்து புதுசாக மறுபடியும் ஒரு மூணு ஏக்கர் போட்டிருக்கோம்.
ம் ம்.
இது ஒரு ஒரு ஏக்கரில் வந்து இயற்கையாக பண்ணோம்னா கூட ஒரு லட்ச ரூபா ஒரு ஒன் இயருக்கு சம்பாதிக்கலாம் இயற்கையாக.
ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபா தான் சம்பாதிக்க முடியும்.
ஆமாம், ஒரு லட்ச ரூபா தான் சம்பாதிக்கலாம் கண்டிப்பாக, சத்தியமாக உண்மை தாங்கண்ணா.
உண்மை தானே இது? சத்தியமான உண்மை தானே? அப்புறம் எப்படி நாற்பத்தஞ்சு நாளில் முப்பது லட்சம், நான் ஐம்பது நாளில் இருபது லட்சம்?
இதெல்லாம் வந்து இந்த பயோ பிளான்ட் முறையில் வளர்க்குறேன், ஒரு சின்ன தொட்டிக்குள்ளே வளர்க்குறேன் அப்படின்றாங்க.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் ஒரு முட்டாள் செய்யணுமான செயல். அந்த மீனை வந்து மார்க்கெட் பண்ண முடியாது. சும்மா பேருக்கு சொல்லுவாங்க அதனுடைய பிஸ்னஸ். அதாவது அவங்க வந்து அந்த பயோ பிளான்ட் உருவாக்கி கொடுக்கறதுக்காக மட்டுமே இது ஒரு பொய்யான ஒரு கருத்து,
ஓ, கம்பெனியின் பெயரில் உருவாக்க தரேன்னு சொல்லி ஒரு பொய்யான வந்து ஒரு இதுதான்.
ஒரு பொய்யான கருத்து தான். அதன் முறையில் பயன்படுத்தி வளர்த்தோம்னாலாம் வந்து கண்டிப்பாக வந்து லாபமே வராது, சுத்தமாகவே லாபம் வராது.
அப்போ அந்த பல இதில் வந்து இங்கே போட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சம்பாதிப்பு வருது அவ்வளோ சம்பாதிப்பதெல்லாம் சும்மா தான்.
அதெல்லாம் சும்மாங்க தாண்ணா.
இல்லை, எனக்கும் ஒரு சின்ன சின்ன டவுட் வந்துச்சு நண்பா. என்ன ஒரு டவுட்னா, அந்த ரவுண்டாக ஒரு தொட்டி மாதிரி போட்டு வளர்க்குறாங்க, அதில் எப்படி இவன் பாஞ்சாயிரரூபா சம்பாதிப்பான்?
ம் ம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கண்ணா.
என்னடா பேசுகிறீங்க?
அதில் அதிலலாம் வந்து ஒரு நாளைக்கு இருபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் வருமானம் வரும்.
இப்போ அந்த எப்பரான்னு ஒரு பையன் சின்ன பையன் பேசி டெவலப் ஆச்சு இல்லையா, அதே தான் நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
அதை ம்
எப்படி அது அப்படி போய் சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இன்றைக்கி வந்து நான் நேச்சராக பார்த்துட்டேன் நண்பா, ரொம்ப thank you.
ம்
அப்புறம் இன்னும் ரெண்டு முக்கியமான கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை வந்து மண், இந்த பண்ணை உருவாக்குறதுக்கு முன்னாடி வந்து சாம்பிள் எதனா பண்ணணுமா?
ம் இல்லைங்க, நான் கண்டிப்பாக சாம்பிள்லாம் நான் எதுவுமே செய்யலை.
ஓ
இது ஏன்னா எங்களுடைய தண்ணி நல்ல தண்ணி தான்.
சரி. இந்த மண் தரான்றது அது என்ன சாம்பிள் பண்ணணுமா?
மண் தரம்ன்றது தெரியலைங்கண்ணா நம்மளுக்கு. நம்ம மண்ணில் மீன் நல்லா தான் வளருது, மீனை குறை சொல்கிறதுக்காக இல்லை.
இல்லை, நான் என்ன நினச்சேன்னா அந்த கொய்யா மரம், புளியா மரம், அது மாங்காய் மரம் அதெல்லாம் வைக்கிறதுக்கோசரம் பண்ணுவாங்கல்ல, நெல் போடலாமா மக்காச்சோளம் போடலாமான்னு சொல்லிட்டு அந்த மண்ணெல்லாம் டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மீன் வளர்ப்புக்கு ஒரு டெஸ்ட் இருக்குமான்னு நான் எப்போ வந்து அந்த ஒரு திங்கிங்லேயே இருந்துட்டு நான்.
ம் ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம். ம் இல்லை, ம மீன் வந்து எல்லா த எல்லா மண்ணிலும் எல்லா தண்ணியிலையும் வளருங்கண்ணா.
மீன் வந்து எப்பவுமே வளரக்கூடியது.
எப்பயுமே எல்லா மீன்லையும் எல்லா தண்ணியிலும் வளரும்.
அதான் நீங்கள் சொன்ன அந்த டைப்ஸ் வந்து போயிடும்.
ம்
எப்படின்னா அந்த ப்ராசஸ் சொன்னீங்க இல்லையா, நம்ம அந்த சாணியை க ரெண்டு நாளில் வந்து தண்ணியை விட்டு சாணியை கலந்த உடனே டக்கு டக்குன்னு வந்து அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் அதுக்கப்
ஆமாம் ஆமாம். அந்த கொஞ்சம் கிளிப்பச்சை கலரில் தண்ணி மாறுங்கண்ணா. அந்த சிமெண்ட் தொட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிப்பச்சை கலரில் தண்ணி தெரியும். இப்போ நாங்கள் மீன் எடுத்ததுனால கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம் ம்
மற்றபடிலாம் வேறு எதுவும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
சரி, ஓகே நண்பா, எனக்கு நல்ல நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க.
ம் ம்
சரி, உங்களை மாதிரி யூத் உங்களுக்கு எவ்வளோ வயசாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு வந்து தேர்ட்டி டூ ஆகுதுங்கண்ணா, முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
தேர்ட்டி டூ. அதை வந்து எல்லாருமே வந்து ஒரே ஈக்குவலாக தான் இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
சரி, இப்போ நம்மள நம்மள மாதிரி இளைஞர்கள் வந்து நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னா நீங்கள் எந்த மாதிரி சொல்லுவீங்க? இப்போ உங்களை மீன் விஷயத்தில் சொல்லுவீங்களா, இல்லை எதுவுமே துணிஞ்சு செய்யலான்ற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுப்பீங்களா?
ஆ ஒன்று ஒன்று சுய எல்லாருமே வந்து என்னுடைய கருத்து என்னென்னா, விவசாயம் விவசாயம் செய்கிறவங்க இது செய்யலாம், கூட அடிஷ்னலாக செய்யலாம். ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் இருக்கிறவங்க ஒரு ஏக்கர் மீன் தொட்டி போடலாம், தாராளமாக போடலாம்.
தாராளமாக பண்ணலாம், நல்லா சம்பாதிக்கலாம்.
ஏன்னா அதனுடைய தண்ணி மட்டும் எடுத்து மறுபடியும் விவசாயத்துக்கே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் மீன் தொட்டி போடுறது யூசேஜ் தான்.
தண்ணிக்கு தண்ணி, தண்ணிக்கு தண்ணி.
ம்
இந்த மீனோட வந்து கழிவு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு விவசாயத்துக்கு பயன்படுது.
கழிவு வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ம்
அழகான சிறந்த மண்புழு எப்படி தயார் பண்ணலான்ற மாதிரி மண்புழு சேனலில் அழகான மீன் வளர்ப்பு எப்படி செய்யணும் தயார் பண்ணுறதை வந்து நம்ம முழுசாக வந்து போட்டிருக்கோம். மறக்காம அப்படியே சப்ஸ்கிரைப் சொல்லிவிட்டு அவன் மிஸ்டர் மண்புழு சேனலுக்கு
மிஸ்டர் மண்புழு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.